Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான I Parry Everything Season 1 Episode 7 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த எபிசோட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பட் நிறைய டீட்டெயில்ஸை நமக்கு ரொம்பவே கிளாரிஃபையிங்காக கொடுத்துருக்க மாட்டாங்க. சரி வாங்க நம்ம வளவலன்னு பேசாமல் இன்றைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I Parry Everything Season 1 Episode 7. இது அப்பவே இறந்துருக்கணுமே அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒருத்தன் வந்து நிற்கிறான். உன்னோட டெலிவரி வேலையை நீ பார்க்காம முடிக்கல போலியே அப்படின்னு சொல்லி அவன் வந்து ரோலோவை பார்த்து கேட்கவும், நீ தான் இவனை டெலிவரி பண்ணி சொல்ல கேட்டதான்னு கேட்கவும், இல்லை அப்படின்னா நீ தான் இந்த டெலிவரியை நாசம் பண்ணதா அப்படின்னு நம்ம கேட்கவும், ஆமாங்க சாரி தெரியாம பண்ணிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். நீ எதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க, எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை, நான் இங்க வந்திருக்கிறது அதை கொண்டு போறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி அவன் ரோலோவை சொல்றான். ரோலோவை கூட்டிட்டு போக வந்திருக்கீங்களா நம்ம ஹீரோ கேட்டா, திடீர்னு அவன் அட்டாக் பண்ணுவோம் நம்ம ஹீரோ அதை தடுக்கிறான். நீ என் வழியில குறுக்க இருக்க, அதை ஒழுங்கா என்கிட்ட தந்துரு அப்படின்னு சொல்லி அந்த ஆள் கேட்கவும், ரோலோவா நம்ம ஹீரோ கேட்டா அது பேர்லாம் எனக்கு தெரியாது, பட் அதுக்கு நிறைய காசு கிடைக்கும் அப்படின்னு நம்ம அட்டாக் பண்றான். ஆனா எதுக்கு இப்படி பண்ற அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். என்னோட கிளைண்ட் அதை கொல்லணும்னு ஆசைப்படுறாரு, அதனால நான் அதை கொண்டு போகணும், இல்லைன்னா நானே அதை கொன்றுதேன். ஆக்சுவலி நான் உனக்கு நல்லதுதான் பண்றேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவன் ரோலோவை அட்டாக் பண்ண போனா நம்ம ஹீரோ அவன் ஸ்வாடை உடச்சு விட்டுருதான். லேடி லீன்பர்க் என் பின்னாடியே இருங்க அப்படின்னு ஈனஸ் சொல்றா. அவன் என்னதான் அட்டாக் பண்ணாலும் நம்ம ஹீரோ அதை பாரி பண்ணிட்டே இருக்கான். நீ என் வழியில குறுக்க வந்துட்டே இருக்க, முதல்ல உன் கதையை முடிக்கிறேன் அப்படின்னு அவன் அட்டாக் பண்ணதை நம்ம ஹீரோ தடுத்ததுக்கே நம்ம ஹீரோ ரொம்ப தூரம் பின்னாடி போறான். இந்த சின்ன பிளேடை வச்சு அவன் அட்டாக் பண்ணது இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கா, நான் அந்த மாடு கூட சண்டை போட்டதை விட இது டஃபாக இருக்கும் போலயே நம்ம ஹீரோ நினைக்கிறேன். அந்த ஆளோட ஸ்வாடு உடஞ்சிடுச்சு. ரோலவையோ ப்ரொடெக்ட் பண்ணிட்டு அதே நேரத்தில் நம்ம ஹீரோ ஃபைட் பண்ணுறதுனால தான் நம்ம ஹீரோக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்ன பண்ணாலும் நீ ஏன் சாவ மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கண்டினியூஸாக நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றான். ஈனஸ் லீனை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கா. கண்டிப்பா இது அவனே தான் அப்படின்னு சொல்லி ஈனஸ் யோசிக்கிறா. டெட்மேன் இதுக்கு முன்னாடி எஸ் ரேங்க் அட்வென்ச்சரரா இருந்த டெட்மேன் ஜாடோ அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ஃபிளாஷ்பேக் போகுது. சிக்ஸ் சாவரின்ஸ் ஒரு மீட்டிங்ல இருக்காங்க. ஈனஸ் அதுக்கு வந்திருக்கா. இந்த ஒரு டார்கெட்டோட கேஸ் மட்டும் ஏன் முடிக்காம இருக்கு அப்படின்னு வா கேட்கவும், அதை எங்களால முடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு எல்லாருமே அதுல இருந்து பின் வாங்கிட்டோம். ஆக்சுவலி அதுல இன்வால்வ் ஆயிருக்கிறது ஒரு எஸ் ரேங்க் அட்வென்ச்சரர், அவன் ரொம்பவே யங்கான ஏஜ் ஆளு தான் அப்படின்னு சாவரின்ஸ்லாம் சொல்றாங்க. அவன் சாதாரண ஹியூமன்னா அவனை போய் ஹண்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு கில்பர்ட் கேட்கவும், அவன் கூட ஃபைட் பண்ணாதன்னு தான் நான் சொல்லுவேன் மத்தவங்க சொல்றாங்க. எங்கப்பா இன்ஸ்ட்ரக்டர்ஸே அவனை பார்த்து பயப்படுறாங்களா அப்படின்னு சொல்லி கில்பர்ட் கேட்கறான். ஜாடோ அங்க இருக்கிற எல்லார விடவும் ஸ்ட்ராங்கானவன், அவன் கிட்ட ஃபைட் பண்ணி உயிரை விட்டு நம்ம ஆளுங்களை யாரையும் நான் இழக்க விரும்பல. அவன் சின்ன பையனா இருக்கும்போது ஹேன்சியன் ஆர்ட்டை கத்துக்கிட்டான். 13 வயசுல ஒரு டிராகன் ஸ்லேயர்னு பேர் எடுத்தான். அவனோட பேரும் புகழும் எல்லா நாட்டுக்கும் பரவச்சு அப்படின்னு மெஜிஷியன் ஓக்கன் சொல்லவும், இது ஒரு ஹீரோ டைல் மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கில்பர்ட் கேட்கறான். அப்ப அவன் எதுக்கு கொல்ல நினைச்சீங்க அப்படின்னு ஈனஸ் கேட்கவும், பட் அவனோட டேலண்ட் அவன் நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணல. சரட்ல இருக்கிற 13 மர்ச்சன்ட் ஃபேமிலியை அவன் கொண்டிருக்கான். கில்ல இருந்து அவனோட லைசன்ஸை புடுங்கிட்டாங்க. அவனை ஒரு டிசாஸ்டர் கிளாஸ் மான்ஸ்டரா அனௌன்ஸ் பண்ணாங்க. அவன் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்ததுனால அவன் கிட்ட சோர்சஸ் நாங்க இழக்க விரும்பல. பணத்துக்காக அவன் என்ன வேணா பண்ண ஆரம்பிச்சான். அவன் பண்ணதுலயே பெரிய விஷயம்னா ஒரு கண்ட்ரியவன் அவன் டெஸ்ட்ராய் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்டர் சொல்லியிருப்பாரு. தனியாளா இவன் ஒரு கண்ட்ரியவே டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கான். கண்ட்ரியோட மொத்த ராயல் ஃபேமிலியவும் ஏதோ காப்ளின் ஹண்ட் பண்ற மாதிரி அசால்ட்டா கொண்டிருக்கான். அவனுக்கு நல்லது எது ஈவில் எதுங்கிறது தெரியல. இந்த ஜாடுவை பிடிக்க ட்ரை பண்ணி நிறைய அட்வென்ச்சரஸ் இறந்து போயிருக்காங்க.
மக்கள் தேவையில்லாம சாகக்கூடாதுன்னு ஜாடோ இறந்து போயிட்டதா அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனாலதான் இவன் ஒரு டெட்மேன் அப்படின்னு சொல்லி ஈனஸ் சொல்றா. என்னோட கலெக்ஷன் வெப்பன் எல்லாத்தையும் நீ டெஸ்ட்ராய் பண்ணிட்டேன்னு ஜாடோ சொல்லவோ சாரிங்க நம்ம ஹீரோ சொல்றான். பட் இது நார்மல் கத்தி இல்ல, மித்ரல் ஆராய்ச்சியமால ஆனது நம்ம சொல்லவும் அது திருப்பி கொடுக்கறதுக்குலாம் என்கிட்ட காசு எதுவும் இல்லை நம்ம ஹீரோ சொல்லவும் நீ உண்மையிலேயே வேடான ஆளுதான், பட் உன்னோட ஸ்வாடும் ரொம்ப வியர்டா இருக்கே, இதுக்கு மேலேயும் நான் சேஃப் பிளே பண்ண முடியாது, ஸோ நான் இதை யூஸ் பண்றேன் அப்படின்னு உன்னோட கிராஸ் ஸ்வாடத்துக்கு மேலே போடவும் அது இன்னும் நிறைய ஸ்வாடா மாறுது. ஒரே அட்டாக்ல பல உயிரை எடுக்கக்கூடிய அவனோட அந்த அட்டாக் சில்வர் கிராஸ், இதை எத்தனை வேணுமோ நீ டெஸ்ட்ராய் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி ஜாடு சொல்றான். ஸ்வாட்ஸை நம்ம ஹீரோ தடுத்தாலும் ரோலோ மேட்டர் பற்றக்கூடாதுன்னு ரோலோவை ப்ரொடெக்ட் பண்ணி நம்ம ஹீரோ அதை வாங்கிக்கிறான். அங்கே நிறைய சில்வர் கிராஸ் இருக்கு, கண்டிப்பா இதை அவரால் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஈனஸ் யோசிக்கிறா. பட் லேடி லீன்பர்க்கை ப்ரொடெக்ட் பண்றது தான் என்னோட டியூட்டி அப்படின்னு யோசிச்சாலுமே நம்ம ஹீரோ அந்த டிராகன் கூட ஃபைட் பண்ணதை யோசிச்சு பார்த்துட்டு லேடி லீன்பர்க் நான் அவருக்கு ஹெல்ப் பண்ண போலாமா அப்படின்னு ஈனஸ் பெர்மிஷன் கேட்கறா. நம்ம ஹீரோ அந்த ஸ்வாட்ஸ் எல்லாம் தடுத்துட்டு இருக்கான். டக்குன்னு ஷீல்டை போட்டு ஈனஸ் ப்ரொடெக்ட் பண்றா. லேடி லீன்பர்க்கை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு சார் நோர் ரொம்ப முக்கியம், ஸோ அவரையும் நான் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு ஈனஸ் நினைக்கிறா. உன் ஹெல்ப்க்கு thanks நம்ம ஹீரோ சொல்லவோ டிவைன் ஷீல்டவா யூஸ் பண்ணி எல்லா ஸ்வாடையும் இப்போதைக்கு தடுத்துட்டு இருக்கா. ஈனஸும் ஜாடுவா அட்டாக் பண்றா. அவன் அசால்ட்டா எல்லாத்தையும் டாஷ் பண்ணிட்டு இருக்கான். நான் டிஃபென்ஸ்ல ஃபோக்கஸ் பண்றேன், உங்களால அவனை அட்டாக் பண்ண முடியுமான்னு கேட்கவும் பறவைங்களை நான் கல்ல எரிஞ்சா அட்டாக் பண்ணியிருக்கேன், அதை தவிர்த்து வேற எந்த அட்டாக்கும் எனக்கு தெரியாது, மேபி இந்த ஃப்ராக்கோட நெயில்ஸ் ஒர்க் ஆகல, ஓகே என்னால முடியும் நம்ம ஹீரோ சொல்லிட்டு பிசிக்கல் என்ஹான்ஸ்மெண்ட்டை யூஸ் பண்ணி ஸ்டோன் த்ரோ அப்படின்னு அதை எறிகிறான். பல ஸ்வாட ஒரே அட்டாக்ல நம்ம ஹீரோ டெஸ்ட்ராய் பண்றான். டெத் டிராகனோட நெயில்ஸை இவர் அசால்ட்டா வெப்பனா யூஸ் பண்றாரே அப்படின்னு சொல்லி ஈனஸ் பாக்குறா. ஜாடோ டக்குன்னு பின்னாடி வந்து அட்டாக் பண்ணவும் டக்குன்னு நம்ம ஹீரோ அதை தடுத்துருதான். ஜஸ்ட் மிஸ் நம்ம ஹீரோ சொல்லவோ அதை நான் சொல்ல வேண்டியது நம்ம சொல்றான். எப்படா நீ அதை பிளாக் பண்ண அண்ட் அடமாண்டியம் எப்படி உன்னால உடைக்க முடிஞ்சது அப்படின்னு ஜாடோ கேட்க, உடைச்சதுக்கு சாரி பட் நீ தான் அட்டாக் பண்ண வந்தா நம்ம ஹீரோ சொல்லவோ திரும்ப திரும்ப அவன் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். என்ன பண்ணாலும் நம்ம ஹீரோ தடுக்கிறதுனால இதுக்கு மேலேயே என்னோட ப்ரெஷியஸான கலெக்ஷனை நான் இழக்க விரும்பல, ஸோ இன்னைக்கு நான் என் கடையை மூடிட்டு கிளம்புறேன் அப்படின்னு ஜாடு சொல்லுவோம். அப்படின்னா நீங்க இருந்து போக போறியா நம்ம ஹீரோ கேட்கறேன். நீ இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா என்னால் அதை தொட முடியாது, போயிட்டு ராயல் கேபிட்டல்ல நடக்கிற பார்ட்டியை நீங்க என்ஜாய் பண்ணுங்கன்னு ஜாடு சொல்லவும் பார்ட்டியா அதுக்கு என்ன அர்த்தம் ஈனஸ் கேட்கற. அங்க போய் பாரு உனக்கே புரியும் அப்படின்னு சொல்லி ஜாடு அங்கிருந்து கிளம்புற மாதிரி போயிட்டு நீ உண்மையிலேயே ரொம்ப ஸ்ட்ரேஞ்ச் ஆனவன், ஒன்னு மாதிரி ஒருத்தன்னு நான் பார்த்ததே இல்லைன்னு நம்ம ஹீரோவை பார்த்து சொல்றான். ஹே டீமன் ஃபோக், நீ ரொம்பவும் லக்கி, உன்னை கொண்டு போயிருந்தா காசு கிடைச்சிருக்கும், உடஞ்ச அடமாண்டியம் பிளேட வச்சு டக்குன்னு அட்டாக் பண்ண வந்தா சர்ப்ரைஸ் அட்டாக் பண்றதை நிறுத்துறியா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அதையும் ஸ்டாப் பண்ணியிருந்தான். நீ இருக்கிற வரைக்கும் என்னால எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு ஜாடோ அங்கிருந்து கிளம்பியிருந்தான். ராயல் கேபிட்டல்ல செலிப்ரேஷன் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி லீன் யோசிக்கிறா. ஓ கேபிட்டல்ல நடக்கிற பார்ட்டிக்கு நீங்க போகணுமா நம்ம ஹீரோ கேட்கறேன். அது நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல அப்படின்னு ரோலோ பயந்து நடுங்கிட்டு இருக்கான். என்னாச்சு ரோலோ உனக்கு குளிருதா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் நீங்க எல்லாம் ராயல் கேபிட்டல்ல இருந்தா வந்திருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்கவும் ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். அப்படின்னா அங்க திரும்ப போகாதீங்க, நான் கேள்விப்பட்டேன் இருக்கிறதுலயே பெருசா அவங்க ராயல் கேபிட்டலுக்கு அனுப்பியிருக்காங்க, ஒரு அட்டாக்ல அது கண்ட்ரியவே டெஸ்ட்ராய் பண்ணிரும், டெத் டிராகனை விடவும் ஸ்ட்ராங் ஆனது அப்படின்னு ரோலோ பயப்படுறான். ஈனஸ் இப்பவே கேபிட்டல் கிளம்புவோம், டீச்சர் உங்களுக்கு ஓகேவான்னு கேட்கவும் நம்ம ஹீரோ ஓகே சொல்றான். முடியாது அப்படின்னு ஈனஸ் சொல்றா. கேபிட்டல்ல ஏதோ ஆபத்து இருக்கு, அதனால தானே என்னோட பிரதர் என்ன சேஃப்டியா வெளியே அனுப்பியிருக்கான், என்ன திரும்ப கேபிட்டலுக்குள்ள வரக்கூடாதுன்னு அவன் சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லவும் உங்களுக்கு எப்படி தெரியும் ஈனஸ் கேட்கறா. ஏன்னா அவன் என்னோட பிரதர், அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும், டீமன் ஃபோக் அவங்களாண்ட இழந்த மாதிரி நமக்கு நடக்கக்கூடாது, பிரின்சஸா என் கடமையை நான் செய்யணும் அப்படின்னு லீன் சொல்றா. ஈனஸோ சரி ஓகே அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. ரோலோ எங்க கூட வர விருப்பம் இல்லைன்னா நீ இந்த இடத்துல இருந்து பிரிஞ்சு கிளம்பலாம் நம்ம ஹீரோ சொல்லவோ இல்ல நானும் உங்க கூட வாரேன் அப்படின்னு நம்ம சொல்றான். மேபி மான்ஸ்டர் கண்ட்ரோல் பண்ணி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லவோ Thanks நம்ம ஹீரோ சொல்கிறான். டீச்சருக்கு உண்மையிலேயே ரொம்ப பெரிய மனசு, அவரை கம்பேர் பண்ணும்போது நான் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி லீன் யோசிக்கிறா. பாய்சன் ஃப்ராகை சாப்பிடாமையே கிளம்புறானே நம்ம ஹீரோ வருத்தப்படுறான். டெத் டிராகன் டெட்மன்ஸ் ஆடவே அசால்ட்டாக இவரை தோக்கடிச்சிருக்காரு. இவரை கண்டிப்பாக நான் ராயல் கேபிட்டல் கூட்டிகிட்டு போகணும், ஈவன் அந்த ப்ராசஸில் நான் இறந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி லீன் யோசிக்கிறா. ஈனஸ் முடிஞ்சளவு ஃபாஸ்ட்டாக போ அப்படின்னு சொல்லி லீன் சொல்கிறா. ராயல் கேபிட்டலை தான் காமிக்கிறாங்க. எல்லா பக்கமும் டெஸ்ட்ராய் ஆகி இருக்கு. சார் ஹோல் டிஸ்ட்ரிக்ட் எல்லாத்தையும் எவால்வேட் பண்ணிட்டோம், 6 சாவரன்ஸ் எல்லாருமே ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவோ கண்டிப்பா இது அவங்களோட ஃபுல் பிளானா இருக்காது. எதிரி நம்மள வீக் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களோட மெயின் வெப்பனையும் அனுப்பி வைப்பாங்க. அடுத்த மான்ஸ்டர் வேவ் எப்போ வரும்னு தெரியாது. நார்த்ல இருந்தா சவுத்ல இருந்தா இல்ல வானத்துல இருந்தா அப்படின்னு ரீன் வானத்தை பார்க்கும்போது ஏதோ சம்திங் அன்யூஷுவலா அசைற மாதிரி தெரியுது. அன்கவர் அப்படின்னு சொல்லி ரீன் அவனோட ஸ்பெல்லை யூஸ் பண்றான். வானத்துல இவ்வளவு நேரம் இன்விசிபிளா இருந்தது என்னது அப்படின்னு பார்த்தா இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு ரீன் ஷாக் ஆகுறான். அது ஒரு பிளாக் டிராகனா அப்படின்னு கூட இருக்கவன் கேட்கவும் இல்ல அது டிராகன் ஆஃப் கிலாமிட்டி அப்படின்னு ரீன் சொல்றான். இந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோ கொன்ன அந்த பிளாக் டெத் டிராகனை விடவும் இந்த டிராகன் தான் ரொம்பவே பவர்ஃபுல்லா தெரியுது. அண்ட் டிராகன் மாதிரியோ தெரியுது. அடுத்தது இந்த டிராகன் கூட தான் நம்ம ஹீரோ ஃபைட் பண்ண போகிறான். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.